ஓம் சக்தி பராசக்தி, குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களாப்பா? புதன்கிழமை கார்த்திகை அமாவாசை. நான் எப்பயும் சொல்லியிருக்கேன்ப்பா, மேல்மருவத்தூருக்கு நான் போவேன்னு சொல்லிட்டு. கார்த்திகை மாதம் மேல்மருவத்தூரில் என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, ஆதிபராசக்தி அம்மா சுயம்பா வெளிவந்த மாதம்ப்பா. காலையிலே ரெண்டு மணிக்கு ஏஞ்சிப்பா நம்ம பங்கார அம்மாவுக்கு நான் வழிபாடு செஞ்சுட்டு, அடுத்தது பார்த்திங்கன்னா நாங்கள் பஸ்ஸுலேயே சாப்பிட்றதுக்கு இட்லியும் கடப்பா சட்னியும் செஞ்சுக்கிட்டேன். மதியத்துக்கு அமாவாசை விரதத்துக்காக சாதம், பொரியல், சாம்பார், ரசம்லாம் வச்சுட்டுப்பா நான் கிளம்பிட்டேன்ப்பா. அப்புறம் இங்கே அஞ்சு மணிக்கு பஸ் ஏறினாப்பா கரெக்டாக மருவத்தூருக்கு எட்டரை மணிக்கெல்லாம் போய் அங்கே இறங்கிடுவோம்ப்பா. போனோடனே என்ன பண்ணுவோன்னு கேட்டிங்கன்னாப்பா, அதர்வன பத்திரகாளியை பார்த்துட்டு உண்டியலில் காசு போட்டுட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே வந்துடுவோம்ப்பா. கோயிலுக்குள்ளே போனால் வீடியோலாம் எடுக்கக்கூடாதுப்பா. அவங்க போட்ட ரூல்ஸ் எல்லாம் நம்ம மதித்து தானேப்பா நடக்கணும். அதனால் வீடியோலாம் எடுக்கலை. நான் கோயிலுக்குள்ளே போயிட்டுப்பா பங்காரம்மாவை பார்த்துட்டு என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு மாதத்துக்குள்ளே என் குடும்பத்தில் என்ன நடந்ததோ, என் மனசுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் அம்மா கிட்ட நான் மௌனத்திலே எல்லாத்தையும் நான் சொன்னாதாண்டா என் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். அடுத்து பராசக்தி அம்மாவை பார்த்து கும்பிட்டுட்டுடா அப்படியே வெளில வந்தேன். அப்படியே வெளில வரும்போது பார்த்திங்கன்னா என் பொண்ணையும் என் பேத்தியும் வேள்விக்கு மந்திர நூல் படிக்க கூப்பிட்டாங்கப்பா. இது நம்ம அம்மா கொடுத்த தொண்டுப்பா, அது அற்புதமான தொண்டுடா. உடனே என் பொண்ணையும் என் பேத்தியும் படிக்கிறதுக்கு நான் அனுப்பிட்டேன்ப்பா. அம்மா அந்த தொண்டு கொடுத்ததுக்குடா நான் கோடான கோடி நன்றி சொன்னேன்டா அம்மாவுக்கு. வேள்வி பதினோரு மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுடா. நாங்கள் அப்புறம் அதுவெல்லாம் போய் மந்திர நூலை படிச்சுட்டு என் பொண்ணும் பேத்தியும் வந்து, அதுக்கப்புறம் நாங்கள் போய் கருவறையை சுற்றிட்டு வந்து குச்சி போட்டுட்டு வந்தோம்டா ஒரு மணிக்கு. அப்புறம் யாரெல்லாம் அந்த வீடியோவை பார்த்துட்டு மேல்மருவத்தூருக்கு போகணும், நம்மளை அம்மாவை வேண்டிக்கிட்டு குச்சி போடணும்னு நினச்சிங்கன்னா, மூணு அமாவாசை நம்ம தொடர்ந்து போகணும்ப்பா. மூணாவது அமாவாசை அங்கே போய் பொங்கல் வைக்கணும். நம்ம பொங்கல் வச்சுட்டு வந்தோம்னா அம்மா நம்ம பிள்ளைக்கு வேலை வேணும், நம்ம குடும்பத்தில் கஷ்டம் இருக்குது அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டு போய் மூணாவது அமாவாசையில் நீங்கள் பொங்கல் வச்சிங்கன்னா அம்மா நம்ம கட்டாயம் நம்ம கோரிக்கையை நிறைவேற்றுவோம். இது வந்து நம்ம பங்காரம்மா அருள் வாக்கில் சொன்னதுப்பா. ஏதாவது டவுட்னா எனக்கு கமாண்ட்லேயே சொல்லுங்கப்பா. அப்புறம் வந்து நாங்கள் சக்தி ஒளி வாங்க புக்கு வாங்க போனோம்ப்பா. மாதம் மாதம் பார்த்திங்கன்னா நாங்கள் சக்தி ஒளி மறக்காமல் வாங்கிட்டு வருவோம். கையோட அப்படியே எலுமிச்சம்பழம் விளக்கு போடுறதுக்காக எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்தோம்ப்பா. என் பொண்ணு வந்து வேண்டியிருந்தா அமாவாசைக்கு நான் எலுமிச்சம்பழம் விளக்கு போடுறேன்னு, அதையும் வாங்கிட்டு வந்து நாங்கள் விளக்கு போட்டோம்ப்பா. நீங்களும் மருவத்தூருக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் எலுமிச்சம்பழ விளக்கு போடுங்கப்பா. கார்த்திகை அமாவாசை வந்தாலுமே வருஷா வருஷம் கடலூர் மாவட்டம் தொண்டுப்பா. அதுக்காக எப்பயுமே நான் வந்து ஒரு மூட்டை அரிசி எடுத்து கொடுத்துருவோம்ப்பா அன்னதானத்துக்கு. நம்ம பங்காரம்மா வந்து அன்னதானம் செய்ய சொல்லியிருக்கிறாங்கப்பா. அதுபோல் நீங்களும் மேல்மருவத்தூர் வந்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச அன்னதான பொருளை வாங்கி கொடுங்க. அப்புறம் கிளம்பிட்டேன்ப்பா. எங்கள் ஊருக்கு மேல்மருவத்தூரில் கரெக்டாக ரெண்டு மணிக்கு பஸ்ஸுடா. கிளம்புறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே வந்து அதர்வன பத்திரகாளிக்கு திஷ்டி புழிஞ்சிட்டு தாண்டா வரணும். நம்ம சக்தி ஒளி வாங்குறதுக்கு பக்கத்தாப்புலேயே விற்கிறாங்க தேங்காய். அதை நம்ம வாங்கி மேலே குமுளெல்லாம் எடுத்துட்டு நேராக அதர்வன பத்திரகாளிக்கு நேராக போய் நின்றுக்கிட்டுடா. வலது பக்கமாக மூணு நடை, இடது பக்கமாக மூணு நடை, நேராக மூணு நடை சுற்றிட்டு நம்ம திஷ்டியை புழிஞ்சிட்டு தாண்டா வரணும். மேல்மருவத்தூருக்கு போகிறவங்க எல்லாருமே இதை மறக்காமல் பண்ணுங்கப்பா. நான் ஆறரைக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டேன்டா. என் பேர பிள்ளைங்கள்லாம் பார்த்து என்ன ஆயா வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு எல்லாம் கேட்டாங்க. மருவத்தூரில் லட்டு வாங்கிட்டு வந்தேன்டா. வர்ற வழியிலே நல்லா மழை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வரும்பொழுதே சூடாக போண்டாவும் பஜ்ஜியும் வாங்கிட்டு வந்தேன். இருந்தாலும் வெளியில் எண்ணெயில் போடுறாங்க, பரவாயில்ல சூடாக இருக்காச்சே, மழைக்கும் அதுக்கும் நல்லதுன்னு வாங்கிட்டு வந்தேன்டா. அப்புறம் வீடியோ எடுக்க முடியலப்பா. மக்கியா நாள் காலையில் என்ன பண்ணேன்னு காட்டியிருக்கேன்டா. நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருந்ததுப்பா. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா வெய்ய வரிச்சுது. உடனே துணிகள்லாம் நிறையா சேர்ந்துருந்தது. அதை துவைச்சி இன்றைக்கி காய போட்டேன்டா. எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்கடா. யாருன்னு கேட்டிங்கன்னா, டெய்லி காலையில் வாசப்பில் வந்து நின்றுடுவார். நான் வெளியில் வரலன்னு வச்சுக்கிங்க, ஒரே சத்தம் போட்டு கூப்பிடுவார். உடனே ஒரு குண்டானில் நான் கஞ்சி எடுத்து வச்சுருப்பேன். எடுத்துகிட்டு போய் வச்சாதான்டா என்னை விடுவார். இல்லைன்னா கோச்சுக்குண்டா, அது மட்டும் திரும்பி போயிடும். கூப்பிட்டோம்னா திரும்பியே பார்க்க மாட்டார். காலையில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னாடா, எங்கள் வீட்டில் சிகப்பரிசியும் குதிரைவாளி போட்டு பொங்கல் வா. நேற்று வாங்கிட்டு வந்த போண்டாவை சாப்பிட்டு பார்த்துட்டு காலையில் ஏந்து ஆயா அதே போண்டாவை போடுங்க இன்றைக்கி அப்படின்னு என் பேர பிள்ளைங்க கேட்டாங்க. நான் என்ன செஞ்சேன்னாடா, கோதுமை மாவால் இனிப்பு போண்டாவும் உளுத்த போண்டாவும் போட்டேன்டா இன்றைக்கி டிஃபனு. அப்புறம் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டுடா எல்லாரும் மருவத்தூரில் வந்து என்னை எல்லாம் கேட்டிங்கடா, நீங்கள் வந்து வீடியோ எடுத்துறீங்களாம்மா ரொம்ப நல்லா இருக்குன்னு. நான் அம்மாவுக்கு கோடான கொடி நன்றி சொல்லிட்டு வந்தேன்டா. இதுக்கு என்ன என் வீடியோவை பார்க்குறதுக்கு எல்லாருக்கும் நன்றிடா. சக்தி ஒளினா என்ன, அதை பற்றி சொல்லுங்கம்மான்னு சொல்லியிருக்கீங்க. சக்தி ஒளினா ஃபஸ்ட்டு பேஜிலே அம்மாவோட அருள்வாக்கு இருக்கும். சக்தி ஒளியில் அம்மாவோட தொண்டர்களுக்கும் பக்தர்களுக்கும் நடந்த அற்புதங்களை அதில் புக்காக போட்டிருப்பாங்கப்பா. அதான் சக்தி ஒளி. சக்தி ஒளி எப்படி எழுதுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா நம்ம கனவுல வந்து அற்புதங்கள் செய்கிறது. நம்ம உடம்பு சரியில்லைன்னா அம்மா இந்த எனக்கு உடம்பு நல்லபடியாக போயிட்டா உங்களுக்கு நான் சக்தி ஒளிக்கு எழுதுகிறேம்மா அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டது. நம்ம உடம்பு நல்லா போயிட்டா உடனே நம்ம சக்தி ஒளிக்கு எழுதுகிற அற்புதங்கள் தாண்டா அந்த சக்தி ஒளியில் வரும். எப்படி சக்தி ஒளிக்கு லெட்ரு போடணுன்னா, நமக்கு நடந்த அற்புதங்களை ஒரு லெட்டராக எழுதிப்பா மரு மருவத்தூர் அட்ரஸுக்கு நம்ம போட்டுட்டோம்னா மருவத்தூரில் அந்த லெட்டரை படிச்சுட்டு அம்மா அற்புதங்களை சக்தி ஒளியில் போடுவாங்க. இதுதான்ப்பா சக்தி ஒளி. அப்புறம் என்னோடய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லுங்கப்பா. என்ன தான் நம்ம வெளியில் டீ குடித்தாலும்ப்பா, நம்ம வீட்டில் போட்டு டீ குடித்தாதான்டா எனக்கு பிடிக்கும். இதோடு இந்த வீடியோ முடியுது. பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓம் சக்தி.